மக்களே, உங்களுக்காக முப்பது அடி பாதை, சூப்பரான பாதையில் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு இடம் வள்ளியூர்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்று கிலோமீட்டர் உங்களுக்கு சூப்பரான இடம் கொண்டு வந்திருக்கோம். இது இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம மு முதியோர் இல்லம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முதியோர்லேருந்து கரெக்டாக நடந்து வர தூரத்தான் இந்த இடம் இருக்குது. பாருங்க, இது ஒரு கார்னர் பிளாட், அஞ்சு சென்ட் இருக்குது. வாங்க, இந்த இடத்த அப்படி பார்ப்போம். இடம் என்ன பார்த்துருங்க, சூப்பரான கார்னர் பிளாட், ரெண்டு சைடும். கீழ் சைடும் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு அடியில் பாதை இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு பாதை முப்பது அடியில் இருக்குது. அஞ்சு சென்ட்டு முகப்பு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு அடியில் இருக்குது. வாங்க, நமக்கு டேரெக்டான ஓனர் தான், எங்கேயும் போக வேண்டாம். நம்ம ஜேஎஸ் லேண்ட் ப்ரொமோட் முடிச்சு தரோம். நீங்கள் வாங்க. லோ ப்ரைஸ், கம்மியான ப்ரைஸ் தான். இந்த வ- வள்ளியூர் சுற்று வரது அந்த இடம் இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்க கிடைக்காது. பார்த்துடுங்க. சூப்பரான பிளாட்டு, ரெண்டு சைடும் கார்னர் பிளாட்டு பார்த்துடுங்க, அருமையானது. வாங்க, நம்ம இந்த பாதையும் காட்டுறோம் உங்களுக்கு. இதான் இதுக்கு கீழ் சைடு உள்ள பாதை. இருபத்தி ரெண்டு அடியில் அந்த பாதை இருக்குது. அஹ் வீடுகள் மத்தியில் தான் இருக்குது இந்த பிளாட்டு. பார்த்துடுங்க, இந்த வீடுகள் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் வீடு இருக்குது. கரண்ட் லைன் நீங்கள் கேட்ட உடனே கரண்ட் லைன் எடுத்துடலாம். பாருங்க, நம்ம பிளாட்டு பக்கத்தில் போல் இருக்குது. மக்களே, நீங்கள் இப்போ இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டால் உங்களுக்கு பிற்காலத்தில் ரொம்ப உதவும் இருங்க. இந்த அப்படி இந்த பிளாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.